இது என்னோட சொந்த பாட்டு. ஓ அடி எடுத்து அளக்குற என் மனச, ஓம் பார்வையில் நடத்துகிற ஒரு பாடத்தை, ஓம் பாட ரொம்ப ஜோறு நான் படிக்கிறத கேளு, ஓம் பாட ரொம்ப ஜோறு நான் படிக்கிறத கேளு. இந்த ஏழைக்கு ஒரு ஏட்ட தந்த தேவி, என் முகவரிக்கு புதுவரவு நீ தாண்டி. அடிவாழ மரம் போலதான் என வளர்க்கிறையே மாலதா, அடிவாழ மரம் போலதான் என வளர்க்கிறையே மாலதா, நான் மாலை மாத்து மணமகளும் நீதான், இந்த மணமகனின் கலைக்கூடம் நீதான். ஒரு நூலெடுத்து தந்தவளே என்னை படிக்க சொன்னவளே, என் கரங்கள் உன்னை சுமக்க வேண்டும், உன் மறுபக்கம் நான் படிக்க வேண்டும். அடிவான வில்லு வர்ணங்களை மேனி எங்கும் பூசிக்கிட்டு என் கனவில் உழவ வந்த கலைமகளே, இந்த கலைமகனும் அடிமையானான் உன் அருகில். பாட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கவிதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. குரல் வளம் இருக்காது, அது எனக்கே தெரியும். பாய்.